Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நான் வந்திருக்கிற லொகேஷன்னா Siruseri I T Park just back சைட்ல அப்படின்னு சொல்லலாம். அதாவது தாழம்பூர்ல இருந்து போகும்போது Siruseri I T Park போற ரோடு, அந்த இடத்துல ஒரு இண்டிவிஜுவல் அவங்களே வந்து லே அவுட்டை டெவலப் பண்ணிருக்காங்க. அந்த லே அவுட்ல டுவெண்ட்டி டூ பிளாட்ஸோட டிடிசிபி கம் ரெரா அப்ரூவலோட பிளாட்ஸ் வந்து ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஏரியால போயிட்டு இருக்கிறத விட டுவெண்ட்டி பர்சன்ட் கம்மியான ரேட்டுக்கு வந்து இவங்களோட ப்ராப்பர்ட்டி வந்து ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. எந்த இடத்துல Siruseri I T Park கிட்ட தராங்க, என்னென்ன உள்ள தந்திருக்காங்கன்றத இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. டியர் ஆடியன்ஸ், இப்போ நான் பார்க்க வந்திருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டி எங்க அப்படின்னா Siruseri I T Park முன்னாடியே வருது. முன்னாடி அப்படின்னாக்கா தாழம்பூர் டு சிறுசேரியோட கேட் நம்பர் சிக்ஸ்க்கு போற ரோடு தான் இந்த ரோடு. அந்த ரோட்ல கொஞ்சம் தூரத்துல வந்து லெஃப்ட் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உள்ள வந்துட முடியுது. டாக்டர் ராமதாஸ் ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு நான் மேஜரா சொல்ற லேண்ட்மார்க். பேக்ட்ராப்ல நம்ம பாக்குற மாதிரி ரைட்ல லெஃப்ட்ல எல்லா இடத்துலயுமே வந்து multi storey apartments, four storey, three storey apartments நிறைய இருக்கு. ஸோ இந்த லொக்காலிட்டியில இவங்க இண்டிவிஜுவலா பிளாட்ஸ் வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஒரு இண்டிவிஜுவலோட ப்ராப்பர்ட்டி தான். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு ஸ்ட்ரீட் ப்ராப்பரா வந்து இதுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவல் வாங்கியிருக்காங்க, ரெராலையும் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. ப்ராப்பரா இதுக்கு வந்து பிளாக் டாப் ரோட்ஸ் வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. பிளாட்ஸ் ரைட் லெஃப்ட்ல வந்துட்டு ப்ராப்பரா வந்து பிளாட்டோட ஸ்டோன்ஸ் எல்லாம் போட்டு பிளாட் வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. Rate per square feet Siruseri I T பார்க்கை சுத்தி இருக்கிற ஏரியாலன்னு பார்க்கும்போது ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து செவன் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் பெர் ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் வந்து கரண்டா போயிட்டு ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்க்கு கீழே ப்ரைஸ் ஆஸ்கிங் ப்ரைஸ் இல்லை அப்படின்ற மாதிரி இந்த ஏரியாவோட ப்ரைஸஸ் இருக்கு. ஸோ இவங்களோட ப்ரைஸ் அப்படின்றது ரொம்ப அட்ராக்டிவான ஒரு பாயிண்ட். இந்த லொக்காலிட்டியை வந்து எனக்கு எடுத்து கொடுங்கன்னு சொன்னக்கான ரீசனே வந்துட்டு என்னால் கம்மி விலைக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற பாயிண்ட்டை சொன்னனால தான் நம்ம இந்த வீடியோவுமே இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறோம். இவங்களோட ரேட் பர் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றது four thousand rupees per square feet அப்படின்ற ரேட்ல கொடுத்துருக்காங்க. That two negotiable அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இது இண்டிவிஜுவல் டெவலப் பண்றாங்க அப்படின்னு அன்னைக்கு நம்மளால பேங்க் லோன் போக முடியாதா, ப்ராப்பர்ட்டி டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்கான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ப்ராப்பர்ட்டிக்கு பேங்க்ல ஐசிஐசிஐ பேங்க்ல ஏற்கனவே ப்ரீ அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. டேரக்டா இப்போ பேங்க் லோன் போக முடியும். பிளாட்ஸ்க்கு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். இது ப்ராப்பரா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவல் வாங்கியிருக்கிற லே அவுட் அப்படின்றதுனால இதில் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் கிளியர் கட்டாக இருக்குன்றது ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி பாயிண்ட்டாக சொல்ல முடியும். இதுக்கு மேலே நீங்கள் உங்களோட லீகல் செக் பண்ணி பார்த்துட்டு பிளாட்ஸ் வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணலாம். இந்த ஏரியாவோட கரண்ட் ப்ரைஸஸ்லேருந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இந்த ஏரியாவோட கரண்ட் ரேட் அப்படின்ற பேசிக் ரேட்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு பார்க்குறப்ப டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ரேட் கம்மியாக இவங்களோட ப்ரப்போசலாக இருக்குன்றதான் இந்த ப்ராப்பர்ட்டியோட பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் வந்து வாட்டர் பாடிஸ் வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது அப்படின்றதுனால, நீரோடைகள்லாம் கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு இருக்கு அப்படின்றதுனால கிரவுண்ட் வாட்டரோட ஃபெசிலிட்டி நல்லாவே இருக்கும் அப்படின்றது இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்ததுமே தெரிகிறது. நம்ம ஏற்கனவே இந்த ஏரியாவில் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறதுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்கிறோம். பிளாட்டோட சைசஸ் அப்படின்னு பார்க்குறப்ப தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆவரேஜில் வந்து பிளாட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு ஹாஃப் அ கிரவுண்ட் சைஸ்ல வந்து பிளாட்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு சிறுசேரி ஏரியாவில் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஹாஃப் அ கிரவுண்ட் அப்படின்றது வெரி குட் ப்ரப்போசல். இது வந்து உங்களுக்கு நெகோஷியேட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ரேட் உங்களுக்கு கம்மியாக இருக்கும் சான்சஸ். ஐ மீன் இந்த லே அவுட்டுக்கு உள்ள ஒரு வீடு இருக்கு, அதுக்குள்ள ஒரு ஃபேமிலி ரிசைடிங்ல இருக்காங்க. அதுலேருந்து நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே உள்ளேயே வந்து எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டி இருக்கு. வீடு கட்டுறதா இருந்தால் உடனடியாக எலக்ட்ரிசிட்டி எடுத்துக்க முடியும். ரெண்டாவது இதில் கிரவுண்ட் வாட்டரும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். கிரவுண்ட் வாட்டரும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் இந்த இடத்துல. இது ரெண்டுமே இந்த இடத்துல வந்து நல்லா இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. டேரெக்டாக வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்க. அவங்க நம்பர் தான் ஸ்க்ரீன்லேயும் தந்திருக்கேன். நீங்கள் அவங்க கிட்ட கூப்பிட்டு பேசலாம். பேசிட்டு இன்கேஸ் இதான் உங்கள் பிளாட் அப்படின்னாக்கா நீங்கள் அவங்ககிட்ட ரேட் கூட கேட்கலாம். அவங்க கம்மி பண்ணி தரக்கும் தயாராக இருக்காங்க. ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye. Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் our channel.